நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் இதுல ரொம்பவே அற்புதமான மியூசிக்கல் நாலேஜோடையும் தன்னுடைய இனிமையான காந்த குரல்னாலையும் ஒவ்வொரு வாரமும் நடக்கிற காம்படிட்டிவ் ரவுண்ட்ல ரொம்பவே சேலஞ்சிங்கான பாடல்களை எடுத்து அற்புதமா பாடி அசத்தின திறமையான போட்டியாளர் தான் Jeevitha. அவங்க இந்த வாரம் நடக்கிற தேவா ஸ்பெஷல் ரவுண்ட்ல தேவாவுடைய இசையில சித்ராமா பாடின ஒரு பாடலை எடுத்து அச்சேஸ்ல அவங்கள மாதிரியே செம்ம சூப்பரா பாடி அசத்திருக்காங்க. இதை பார்த்த தேனிசை தென்றல் தேவா அவர்கள் உங்களுடைய குரல்ல இந்த பாடலை கேட்க ரொம்பவே இனிமையா இருக்கு, நீங்க கூடிய விரைவில் சினிமா உலகில் பாடுவீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாரு.
ராசிதான் ராசி.
நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவுடைய கானா பாடல்களுடைய சக்கரவர்த்தியா இருக்க தேனிசை தென்றல் தேவாவை கொண்டாடுற வகையில இந்த வாரம் செலிப்ரேட்டிங் தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட் நடக்குது. இதற்கு கிங் ஆஃப் கானாவா இருக்க நம்ம தேனிசை தென்றல் தேவா அவர்கள் சிறப்பு விருந்தினரா வந்து கலந்துக்கிறாரு. இந்த தேவா ரவுண்ட்ல நம்ம சூப்பர் சிங்கர் Top ten போட்டியாளர்கள் எல்லாருமே அவருடைய மெகாஹிட்டான பாடல்களை எடுத்து தாறுமாறா பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தை தெறிக்க விட்டுருக்காங்க. அதுல குறிப்பா தன்னுடைய இனிமையான குரல்னால ஒவ்வொரு வாரமும் செம்ம சூப்பரா பாடி அசத்தி மக்களை பெரிய அளவுல கவர்ந்திருக்க Jeevitha அவர்கள் இந்த வாரம் நடக்கிற செலிப்ரேட்டிங் தேனிசை தென்றல் தேவா ரவுண்ட்ல விஜயகாந்துடைய என்னாசை மச்சான் படத்துல தேவாவுடைய இசையில SPB மற்றும் சித்ராமா அவர்கள் பாடிய ராசிதான் கை ராசிதான் மெகாஹிட்டான பாடலை எடுத்து அதை தன்னுடைய இனிமையான குரல்னால் ரொம்ப மனமுருக பாடி ஒட்டுமொத்த அரங்கத்தையும் கண்கலங்க வச்சிருக்காங்க. இதை பார்த்த அங்க இருந்த நடுவர்கள் மற்றும் சிறப்பு விருந்தினர்கள் எல்லாருமே அவங்கள ரொம்பவே பாராட்ட, அதுல குறிப்பா Sujatha Mohan மற்றும் Anuradha Sriram அவர்கள் சொல்லும் போது இந்த பாடல் சித்ராமா பாடுனதுல ஒரு கஷ்டமான பாடல், ஆனா அதை நீங்க அதை அப்படியே ஒரிஜினல் பாடல் மாதிரியே பாடிருக்கீங்கன்னு சொல்லி பாராட்டியிருந்தாங்க. அதை தொடர்ந்து சிறப்பு விருந்தினரான தேவா அவர்கள் சொல்லும் போது எப்பவுமே விஜயகாந்த் அவர்களுக்கு நான் மியூசிக் பண்ணும்போது அந்த பாடல் மக்களை ரொம்ப எளிதில் போய் சென்றடையும், அப்படிப்பட்ட ஒரு பாடலை எடுத்து அதை நீங்க ரொம்ப சூப்பரா பாடி அசத்திருக்கீங்கன்னு சொல்லி நம்ம Jeevitha அவர்களை பாராட்டியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம நம்ம Super Singer Season ten பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு வாரமும் அற்புதமான பாடல்களை பாடுறதோட மட்டும் இல்லாம ஜான் ஜெரோமோட பாடுற எல்லா பாடல்களுமே வேற லெவல்ல பாடி அசத்துற Jeevitha வை பத்தியும் அவங்க இந்த வாரம் அந்த செலிப்ரேட்டிங் தேவா ரவுண்ட்ல சித்ராமாவுடைய ஒரு கஷ்டமான பாடலை எடுத்து அச்சு அசல் அவங்கள மாதிரியே பாடி தெறிக்க விட்டுருக்கதை பத்தியும், அதை தொடர்ந்து நம்ம Super Singer Season tenல இப்ப இருக்க Top ten திறமையான போட்டியாளர்கள்ல உங்களுக்கு ரொம்பவும் பிடிச்சவங்க யாருன்றதையும் மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல தெரிவிங்க. மேலும் நம்ம சூப்பர் சிங்கரை பத்தி தொடர்ந்து பல சுவாரஸ்யமான அப்டேட்ஸ்களை தெரிஞ்சுக்கவும், சாதாரண பாமர மக்கள்ல வாய்ப்பு கிடைக்காம கஷ்டப்படுற எவ்வளவோ அசாத்தியமான திறமைசாலிகளை பத்தியும் அவங்களுடைய அற்புதமான பாடல்களையும் பார்க்க நம்ம Tamil Fun Express சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க மற்றும் உங்க ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ்க்கு Tamil Fun Express சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.